ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே Adhiparasakthi யே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே, ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் சங்கல்பங்களை சாத்தியமாக்கும் சீரும் பேரும் தரும் மருவூரின் சித்திரை Pournami பெருவிழா. உலக நலத்திற்காக மாபெரும் கலச விளக்கு Velvi பூசை
வருகின்ற ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பகல் 12:15 மணிக்கு சித்தவனம் என அழைக்கப்படும் நம் மேல்மருவத்தூர் ஆதி Parasakthi சித்தர்பீடத்தில் அன்னை ஆதி Parasakthi யின் திருவருளுடன் நம் ஆன்மீக குரு அருட்பெரும் தெய்வம் அருள்மிகு bangaru Amma அவர்களின் ஆசியுடன்
உலக அமைதிக்காகவும் உலக மக்களின் நலனுக்காகவும் இயற்கை செழிக்கவும் இதில் கலந்து கொள்பவர்களின் ஊழ்வினைகள் தணிந்து சுபீட்சம் பெருகவும் அனைவரும் சகல வளங்களும் பெற தெய்வீக உணர்வு தரும் சக்கரங்கள் அமைதியை தரும் கலசங்களுடன் நடைபெறும் சித்ரா Pournami மகா கலச விளக்கு Velvi பூசை, ஒற்றை இரட்டை நாகயாகம், கலச விளக்கு பூஜைகளின் முன்பதிவு செய்து கொள்ள விரும்புபவர்கள்
திரிசூலயாகம், சதுரயாகம், மேல்மருவத்தூர் சித்தர்பீட அறநிலையில் அல்லது www.omsaktiamma.org எனும் இணையதளத்தின் மூலமாகவும் பதிவு செய்து பயன்பெறலாம்.
இறையருளை வாரி வழங்கும் இந்த மாபெரும் சித்ரா Pournami கலச விளக்கு Velvi பூஜையில் பங்கு பெற அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக. omsakthi.
omsakthi. விடியும் காலை உங்கள் விருப்பம் போல் அமையும். இனிய காலை வணக்கம். இத்தனை வருடங்களாக சித்ரா Pournami Velvi செய்து விட்டோமே, பலனை பெற்றுவிட்டோமே, இனியும் தேவைதானா என எண்ணாமல் ஒவ்வொரு சித்ரா Pournami வேள்வியும் நமக்கு ஒவ்வொரு தெய்வ அனுபவங்களை அள்ளித்தரும். அதனை உணர்வோமா? குரு வாழ்க, bangaru Amma வாழ்க.
omsakthi.
அன்னையின் அருள்வாக்கு. செவ்வாடை அணிந்திருக்கிறோம், அம்மாவை வணங்குகிறோம் என்று வெளியில் தெரிந்தால் மட்டும் போதாது, உன் உள்ளுணர்வுக்கு தெரிய வேண்டும். கற்பூர தீபாராதனை, தேங்காய் உடைப்பது போன்றவற்றை எவ்வளவு தான் செய்தாலும் உன் உள்ளுணர்வு நன்றாக இருந்தால் மட்டுமே அவை பயன் தரும். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று கிருஷ்ணகிரி தெற்கு மாவட்டம் நாச்சா கவுண்டனூர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை விருதுநகர் மாவட்டம் பச்சமடம் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
நான் அம்மாவுக்காக 15 வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கேன். அம்மாவை பார்க்குறதுக்காக. என் பையன் கல்யாணம் ஒரு 3 வருஷமாக ரொம்ப thadai பண்ணி இருந்துச்சு. அம்மாக்கிட்ட வந்து அழுது புலம்பி கேட்டதில் நல்லபடியாக இப்போ கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டாங்க. இப்போ குழந்தை bakkiyam துக்காக வந்திருக்கிறேன். அம்மா அதுவும் கொடுப்பாங்கன்ற முழு நம்பிக்கையோடு நாங்கள் வருஷமெல்லாம் வந்துக்கிட்டு இருப்போம். சாகுற வரைக்கும் அம்மாவோட நிறைவாக இருப்போம். நன்றி, வணக்கம்.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. நீங்கள் செய்யும் தொண்டினை பார்த்து இன்னும் 4 பேருக்கு தொண்டு செய்யும் ஆசை வருதல் வேண்டும் எனும் ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் பொன்மொழிக்கேற்ப ராமநாதபுரம் மாவட்டம் ஹவுசிங் போர்டு Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தை சேர்ந்த செவ்வாடை தொண்டர்கள் பங்குனி Pournami தினத்தன்று ராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வழிவிடு முருகன் ஆலய 84ஆம் ஆண்டு திருவிழாவினை முன்னிட்டு விழாவில் கலந்து கொண்ட பக்த கோடிகளுக்கு அன்னதானம் வழங்கி மிக சிறப்பாக தொண்டு செய்தனர். omsakthi.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.